MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 11 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடின் காரணமாக தற்போது நேற்று இரவிலிருந்து தற்போது வரை சில இடங்கள்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல 26ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டுல பரவலாக மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்சமாக 273 இடங்கள்ல மழை பதிவாயிருக்கிறது. இதுல 86 இடங்களுக்கு மேல மிதமான மழையும், 40 இடங்களுக்கு மேல 3 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவுகளும் பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக இன்று நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல நேற்று மத்திய மாவட்டங்கள்ல தொடங்கியது. இன்று இதன் காரணமாக இந்த கன்வெக்ஷன், அந்த கிழக்கு திசை காற்றின் காரணமாக நேற்று மழை பெய்தது. தற்போதும் இந்த கிழக்கு திசை காற்றின் காரணமாக வெப்பநிலை உயர்ந்த பிறகு மீண்டும் இன்னைக்கு மதியத்திலிருந்து மழைப்பொழிவுகள் என்பது தமிழ்நாடு மற்றும் புதுவையில தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு பொறுத்தவரையில மத்திய மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் மதியத்திற்கு பிறகு மழை தொடங்கி பிற்பகல் மற்றும் இரவு நள்ளிரவு நேரங்களில் தென் கடலோரம் தென் தமிழக மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நேற்றைய தினம் எதிர்பார்க்கப்பட்டிருந்த மழைப்பொழிவு இன்றைய தினம் தென் கடலோர பகுதிகளில் பதிவாகும். நேற்று இரவே திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. நேற்று இரவு சரியாக ஒரு நள்ளிரவு ஒரு மணிக்கு மேல மழைப்பொழிவு என்பது நேற்று இரவு பதிவாயிருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பதிவாயிருக்கிறது. இன்று அதிகாலையிலும் மழைப்பொழிவு என்பது பதிவாயிருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள்ல இந்த மழைப்பொழிவு என்பது தமிழ்நாடு மற்றும் புதுவையில அநேக இடங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடும். பரவலான முறையில மழை கிடைக்கும். எல்லா மாவட்டங்களிலுமே தமிழ்நாட்டின் 38 மாவட்ட தமிழக பகுதிகளிலுமே இன்று, நாளை, நாளை மறுநாள் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு பரவலாக பலத்த மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சில இடங்கள கனமழையும் ஒரு சில இடங்கள கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய சுமத்ரா தீவு அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாயிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது வருகின்ற நாட்கள்ல ஜனவரி 2 மற்றும் 3 தேதிகள்ல தமிழ்நாட்டின் இலங்கை அருகாமையில வந்து பிறகு அது அரபிக்கடல் வழியாக நகரக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 5ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி தென்னிலங்கை அருகாமையில் உருவாகி அந்த நிகழ்வு படிப்படியாக 7, 8ஆம் தேதிகளுக்கு பிறகு நம்மளை நோக்கி வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுதான் தீவிரமான நிகழ்வாக வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்வும் தீவிரமாக வரும். ஆனால் இது வலுப்பெறுவது என்பது அரபிக்கடல போய் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதே சூழ்நிலையில் இந்த நிகழ்வின் காரணமாக நம்மளுக்கு இந்த தென் தமிழக பகுதிகளில் 29, 30, 31 இந்த 3 தினங்கள்ல அநேக இடங்களிலுமே பரவலாக மழை கிடைக்கும். தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகளில் இந்த 3 தினங்கள் அநேக இடங்களிலுமே தென் மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்றைக்கு 27, 28 இந்த தேதிகளிலும் தென் தமிழக பகுதிகள் மற்றும் மத்திய மாவட்டங்கள்லாம் நல்ல மழை கிடைக்கும். வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள் என எல்லா இடங்களிலுமே இந்த 31ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழையும், ஜனவரி 1, 2 மற்றும் 3ஆம் தேதிகள்ல தென் கடலோர மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழையும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்கு பிறகு ஜனவரி 4, 5 தேதிகளிலும் தென் மாவட்டங்கள்ல மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கும். ஜனவரி 5ஆம் தேதிகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால ஜனவரி 8ஆம் தேதிகளுக்கு பிறகு அது ஒரு இடைவெளி என்பது ஒரு 6, 7 இந்த தேதிகள்ல ஒரு இடைவெளி, 5ல இருந்து 6, 7 தேதிகள்ல ஒரு இடைவெளி கொடுக்கும். 3 நாட்கள் இடைவெளி கொடுக்கும். அந்த 3 நாட்கள் இடைவெளியை பயன்படுத்தி திட்டமிட்ட வேளாண்மை செய்யலாம். 5, 6, 7 தேதி, ஜனவரி 5, 6, 7 தேதிகள்ல திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளலாம். 8, 9 தேதிகள்ல இருந்து மீண்டும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில பரவலாக மழை தொடங்கி அந்த 9, 10, 11 தேதிகள்ல அது தீவிரமடைந்து தமிழ்நாட்டை நோக்கி ஒரு தீவிர நிகழ்வாகவே, நல்ல வலுவான நிகழ்வாகவே தாழ்வு பகுதியிலிருந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அந்த தாழ்வு மண்டலமாகவும் தென் கடலோர பகுதியை நோக்கி நகரப்படும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களை மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில மழைப்பொழிவு 25 சென்டிமீட்டர்ல இருந்து 30 சென்டிமீட்டருக்கு மேல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இது குறிப்பாக தென் கடலோரம், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இந்த ஓவரால் எல்லா பர்டிகுலர் ஏரியாஸ்லயும் கிடைக்கும். இந்த பருவமழை பொறுத்தவரையில நம்மளுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் தீவிரமாக தென் மாவட்டங்கள மழை கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். ஜனவரி 14 வரைக்கும். ஜனவரி 15 மற்றும் 16, 17 தேதிகளில் இந்த இணைப்பு சுழற்சியின் காரணமாக தென்கடலோர மாவட்டங்கள மழைப்பொழிவு கிடைக்கும். ஜனவரி 18 அல்லது 19ஆம் தேதியோடு வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மற்றும் புதுவையில நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதற்கு பிறகு நம்மளுக்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களிலும் விட்டு விட்டு இந்த சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு என்பது பதிவாகக்கூடும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அநேக இடங்களில் பரவலான மழை என்பது ஜனவரி 4 வரைக்கும், இன்றையிலிருந்து ஜனவரி 4 வரைக்கும், இன்றைய தினமே தொடங்கிறோம். இனி வரக்கூடிய மணி நேரங்கள தொடங்காத இடங்களிலும் தொடங்கக்கூடும். இன்றையிலிருந்து ஜனவரி 4 வரைக்கும் எல்லா இடங்களிலுமே 38 மாவட்டங்களிலுமே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். தென் தமிழகத்துல கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும். இதுல கடலோர மாவட்டங்கள்ல சற்று அதிகமாகவே இந்த ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாநகர் பகுதி, தெற்கு காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், திசையன்விளை இந்த மாதிரியான பகுதிகளில் சற்று அதிகமான மழையே கிடைக்கும். ஒரு 8ல இருந்து 16 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீர்நிலைகளும் நிரம்புன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அடுத்து ஒரு 28, 29, 30, 31 தேதியில பெய்யக்கூடிய மழையில தென்கடலோரத்துல இந்த குறிப்பிட்ட திசையன்விளை பகுதிகள்லாம், ராதாபுரம் பகுதிகளில் நீர்நிலைகள் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஓரளவுக்கு பரவலாக மழை பெய்யும். அதற்கு பிறகு ஜனவரி 4க்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வின் காரணமாக முழுவதுமாக நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சோ அந்த 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழை. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பருவமழை முடிந்த பிறகும் இணைப்பு சுழற்சி அல்லது காற்று சுழற்சி தாழ்வு நிலையின் காரணமாக மழைப்பொழிவு கிடைக்கும் பிப்ரவரி, மார்ச் மாதங்கள்ல. ஸோ இந்த வரக்கூடிய சம்மர் சீசன் அண்ட் தென்மேற்கு பருவமழை வருகின்ற 2025ஆம் ஆண்டு தென்மேற்கு பருவமழை தமிழகம் மற்றும் புதுவையிலும் இந்திய அளவிலும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி வருகின்ற நம்மளுடைய வருகின்ற யூடியூப் சேனலை நம்மளோட ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு நம்ம தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு வருகின்ற 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது, இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்பில் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்ற ரிசர்ச் நம்ம பண்ண போறோம். தென்மேற்கு பருவமழை இப்படிதான் இருக்கும்ன்றத சொல்வது என்பது பெரிய விஷயம் அல்ல. சர்வ சாதாரணமாக என்னுடைய அறிக்கையை குறிப்பிடலாம். ஆனா வடகிழக்கு பருவமழை சொல்வதுதான் பெரிய விஷயமாக இருக்கும். ஏன்னா அந்த ஆகஸ்ட்ல இருந்து அந்த செப்டம்பர் வரைக்கும் அந்த ஓஷன்ஸ் கனெக்ட் ஆகும் அந்த டெம்பரேச்சர், அதை வச்சு நம்ம பேசும்போது நம்ம இந்த ஆண்டு இப்படிப்பட்ட லானினாவாக இருக்கிறது, அயோடியாக இருக்கிறது, அதை வச்சு நம்ம சொல்றோம். ஸோ அதனால நம்ம குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை பற்றி ஒரு அலசி ஆராயலாம். சின்ன சின்ன தகவல்கள் வடகிழக்கு பருவமழை பற்றியான சின்ன சின்ன தகவல்கள் அந்த வீடியோவில் இருக்கும். நியூ இயர் அன்னைக்கு 1ஆம் தேதி இரவுக்குள்ள அந்த வீடியோ வரும்ன்ற மாதிரி எதிர்பாருங்க. ஸோ நியூ இயர் அன்னைக்கு நம்ம புது புது விஷயங்களை நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு உங்களுடைய முழு ஆதரவு வேணும்ன்றத பணிவன்போடு கேட்டுக்கொள்றேன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.